வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்னும் சென்னையில் தான் இருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் டுவெண்ட்டி எயித்து தான் ஸ்ரீலங்கா போகிறேன். போனதுக்கப்புறம் நம்ம தோட்ட வேலைகளை பார்க்கலாம்.
இங்கே பெரிய வெண்டைக்காய் வந்துருக்குது.
போய்ட்டு. இது இதுவும் ஒரு டைப் விட்டமின் பூச்சி அதெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு.
பூச்சி மருந்தை ரெடி பண்ணி வச்சுட்டு மல்லா வந்து இந்த பீர்க்கங்காலாம் வளர்ந்துட்டு வருது பெருசாக காய், அதுக்கெல்லாம் பேக் கட்ட போகிறான். ஏன்னா பூச்சி வந்து ஓட்டை போடுது. கட்டிட்டோன்னா அது நல்ல காயாக வரும். அதனால் மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேகை கட்டிட்டான்னா பூச்சி ஓட்டை போடாமல் இருக்கும், நல்ல காய் கிடைக்கும். இப்போ மருந்தடிக்க ஆரம்பிச்சிட்டான். மருந்து அடித்ததுக்கப்புறம் தோட்டத்துலேருந்து நம்ம எந்த காய்கறி கீரை எடுக்கக்கூடாது. அதனால தான் முன்னாடியே கட் பண்ணி எடுத்துட்டாங்க எல்லாத்தையும்.
என்னத்துக்கு கொண்டு போகிறோம் நம்ம இதுக்காக?
இது வந்து பட்டை இலை தானே பாட்டி?
பட் பட்டை இலைன்னு சொல்கிறது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்களுக்கு அது சந்தேகமாக இருக்குது. ஆனால் வாசனைலாம் நல்லா நல்ல வாசனை, ம் அப்படி வாசனை அடிக்குது. ஆனால் பிரிஞ்சி இலை வேறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் நல்லா அதே வாசனை அடிக்குது. எங்களுக்கு தெரியல.
ஆர்டருக்கு ஒருத்தவங்க கேட்டாங்க தானே பாட்டி?
அது பச்சை இலை தான் கேட்டாங்களா?
பச்சை இலை.
அத்தை அகத்திக்கீரை க்ளீன் பண்ணுறாங்க. முன்னாடி எடுத்தது வந்து பட்டை இலை, அது வந்து பிரிஞ்சி இலை கிடையாது, பே லீஃப்ன்றது வித்தியாசம். ஆனால் இந்த இலையும் நிறைய பேர் காய வச்சு யூஸ் பண்ணுறாங்க.
இவ்வளோ நாள் சின்ன சின்ன ஆர்டர்ஸு, கால் கிலோ இரநூ நூறு, அப்புறம் இந்த இதெல்லாம் பத்து கிராம் கூட அனுப்பணும்ல, பத்து கிராம் அனுப்பணும்.
நூறு. ஆ.
சாதிக்காய் ஐம்பது கிராம் அனுப்பணும்.
ம்.
அந்த மாதிரி இது அனுப்பணும். இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தான் அனுப்பணும். இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக கடவுளோட பெரிய கிருபையால் பெரிய ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கு. அதனால எல்லாமே பெரிய ஆர்டருக்காக இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணி நல்லா அழகாக எடுத்து வச்சுருக்குறோம். இன்றைக்கி அனுப்ப போகிறோம். இது ஸ்ரீலங்காக்குள்ளேயே அனுப்புகிறோம்.
ஆ, ஸ்ரீலங்கா.
ஒரு கிலோ டீ தூள், கிலோ டீ தூள், அரை கிலோ டீ.
இப்போது ஒரு பெரிய ஆர்டர் வந்ததுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தது இதை அனுப்ப வேண்டிய வேலை தான். இந்த வீடியோ அவ்வளோதான் முடிவுக்கு வந்துச்சு மக்களே. நான் சென்னையிலேருந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. God bless you all. Take care. Bye.